ம், இத பார், கும்பகர்ண மாதிரி தூங்கின்னு இருக்கான் இவன. ம், ஏய் எந்திரி.
நான் பாஸ் ஆயிட்டேன், நான் பாஸ் ஆயிட்டேன்.
ஆமாண்டா, கனவுல தான் நீ பாஸ் ஆக முடியும். ஆத்துல இன்னைக்கு பூஜை இருக்கோன்னா இன்னும் தூங்கின்னு இருக்கே, குளிக்க வேண்டாம்?
என்னம்மா பூஜையை காத்தால தான் வைக்கணுமா? ஈவினிங் வைக்கக்கூடாதா?
உதப்படுவ, போய் குளி. ராகவன் எங்க?
அவன் காத்தாலே கிளம்பி வாசல்ல கட்டின வாழை மரம் மாதிரி யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஆஹா, நீ போ.
என்ன ஆமா, ஒண்ணு மடி மடின்னு டார்ச்சர் பண்ணு, இல்லைன்னா படி படின்னு டார்ச்சர் பண்ணு.
மடி மடி, அப்படி போ.
உன்னோட தொல்லம்மா.
வாடா. இந்த கோதைய வேற இன்னும் காணும். எல்லாரையும் போல அந்த நேரத்துக்கு தான் வருவா போல இருக்கு.
ஹலோ
கோதை, நான் அம்மா பேசுறேன்.
சொல்லுமா.
என்ன சொல்லுமா? நாழி ஆறுது, இன்னும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
கிளம்பிட்டோமா, இப்ப வந்துருவோம். அப்பா வரமாட்டேன்னு பிகு பண்ணிட்டு இருக்கார். அம்மா அவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
இதோ பார், அவர் வந்தா வரட்டும், வரலன்னா போட்டும். நீயா போய் ஏதாவது பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிக்காத.
இல்லம்மா,
அவ யாரும் வராளோ இல்லையோ, நீயும் மாப்பிளையும் வந்தா நேக்கு போதும்.
ஆ, அவர் இப்போ ரெடி, நாங்க இப்ப வந்துருவோம்.
இதோ பாருடி, நல்ல காரியம் நடக்கும்போது நீங்க இங்க இல்லன்னா எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். வந்துரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பத்து பஞ்சு நிமிஷத்துல நாங்க அங்க வந்துருவோம்.
சரி வந்துரு. ஏ ஷியாம்,
நான் வர முடியாதுன்னு சொல்றேனோ, அப்புறம் ஏண்டி என்ன தொந்தரவு பண்ற?
என்ன கோதை, போலாமா?
போலாங்க, அப்பா தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கார், அம்மா பேசிட்டு இருக்காங்க.
வரமாட்டேன்னு சொல்றாரா? நான் போய் பேசுறேன்.
கோதை மேல உள்ள கோபத்தை அவ பொறந்தாத்துல காட்டுறது என்னன்னா நியாயம்?
அவ பிறந்த வீட்டு மான மரியாதை போச்சுன்னு தானே அன்னைக்கு என்ன பிடிச்சி அவ கத்தினா. அதனால அந்த வீட்டுக்கு நான் வரல.
என்னப்பா அது, வீடு தேடி வந்து பூஜைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க, போகலன்னா நல்லா இருக்காதுப்பா. நம்ம வீட்டு பிரச்சனைய அவங்க மேல காட்டுறது நல்லா இல்ல.
நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், போறவா தாராளமா போலாம், நான் யாரையும் தடுக்கல. ஆனா என்ன கம்பல் பண்ணாதீங்க. ஆஹா, நான் வரல.
இப்படி பிடிவாதமா இருந்தா எப்படின்னா நாம தான் விட்டு கொடுத்து போவோமே.
ஏன் சம்மந்தி அம்மா விட்டு கொடுத்தாங்களா? பொண்ணு சொன்ன உடனே தாம் தூம்னு குதிச்சு சண்டைக்கு வரல. வேண்டாம், நான் வந்தா வீண் பிரச்சனை தான் வரும். நீங்க போங்க, எனக்கு வேற வேலை இருக்கு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, நீங்க இப்ப வரலனா ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இருக்கிற மனக்கசப்பு இன்னும் அதிகமாகும்பா.
ம், உன் பொண்டாட்டி பேசின பேச்சுல எனக்கு ஏற்பட்ட மனக்கசப்பு இன்னும் போகல.
நீ வாடா, அவர் வரலன்னா இருக்கட்டும், நாம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். போற இடத்துல மூஞ்சி தூக்கி வச்சு நின்னா எல்லாருக்கும் தான் கஷ்டம். நீ வா.
என்னம்மா அப்பா வரலையா?
வரல, நாம போலாம். வா வாப்பா.
ஹலோ.
ஹலோ, அரவிந்த் கிருஷ்ணா சாரா?
நான் அரவிந்த் கிருஷ்ணா தான் பேசுகிறேன், சொல்லுங்கள்.
சார், நான் அந்த கோர்ட்டு கேஸ் விஷயமா சொல்லியிருந்தேன். இருபத்தி நாலாம் தேதின்னு நோட்டீஸ் வந்திருக்கு.
இருபத்தி நாலு தானே ஹியரிங்?
ஆமாம் சார்.
நான் பார்த்துக்கிறேன்.
சார், அது வந்து
சொ சொல்லியிருக்கேன் சார், டெஃபினட்டா.
Thanks sir.
Okay. Red வேண்டாம், டேஞ்சர். Green, green signal.
நன்னா பேச, ஆ கரெக்டா வரணும். ஆ, எல்லாருக்கும் காணணுமோ இல்லையோ? பகவான் பேரை சொல்லி பேசடா. ஆ.
என்ன ராதிகா இங்கே உட்காந்துட்டே? நீ இந்த ஆத்து மாட்டு பொண்ணு, வா வரவாள வரவேற்போம். போ.
வாங்க பாட்டி.
அம்மா வாம்மா.
வாங்கம்மா. ராதிகா அழைச்சிட்டு போய் உள்ள உட்கார வை.
ம், வாங்க பாட்டி.
ஹலோ ராகவன்.
வாங்க சார், welcome.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், வாங்க. Please come. அப்பா, இவர் தான் ஸ்ரீநிதியோட அப்பா.
ஓ, வாங்க வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஸ்ரீநிதி வரலையா?
எவ்வளவோ கம்பல் பண்ண, வரலன்னு சொல்லிட்டா. கல்யாணம்னு சொன்னதும் இந்த பொண்ணுங்களுக்கு எங்க இருந்துதான் வெக்கம் வருதோ தெரியல. ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்றவ நாலு ஆம்பளைங்களுக்கு சமமா நின்னு பிசினஸை டீல் பண்ற ஸ்ரீநிதிக்கு கூச்சமும் தயக்கமும் வந்ததை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ஒரு கம்பெனி நிர்வாகம் பண்ணினாலும் கல்யாணம் குடும்பம்னு வரும்போது நம்ம பொண்ணுங்களுக்கு அடக்கம் வருதானே நம்ம பண்பாடு. அந்த வகையில ஸ்ரீநிதியை பாராட்டலாம்.
வாங்க. ஆ
உள்ள வாங்க.
வாங்க.
ருக்கு எப்படி இருக்கா பாட்டி?
ஃபங்க்ஷன் எப்போ ஆரம்பிப்பான்னு தெரியலையே.
யாரோ வராளே.
வாங்கோ. இது எங்க அம்மா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அம்மா, இவர் பொண்ணு ஸ்ரீநிதியை தான் ராகவனுக்கு முடிக்கலான்னு இருக்கோம். சாரி, உங்களை கேட்காமலே.
என் பொண்ணு முடிவு வேற, என் முடிவு வேறன்னு கிடையாது. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தம், கல்யாணம் எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
அது எங்க அண்ணா மன்னி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
எங்க அண்ணா பொண்ணு ராதிகா.
நமஸ்காரம்.
இவ்வளவுதான் கண்ணனுக்கு நிச்சயம் பண்ணிருக்கோம். ஜாதகம் சரியில்லாததுனால கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்கோம்.
கண்ணன், ராகவன் ஸ்ரீநிதி கல்யாணத்தை சீக்கிரம் பண்றதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சொல்ல போனால் இன்னும் சந்தோஷம்தான். ஒரு மாதங்கிறது கூட அதிகம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சு, ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறா, அப்புறம் ஏன் தள்ளி போட்டுண்டு? என்னடா ராகவா?
ஆ, பெரியவங்க என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்க.
ராகவன் நாளைக்கே சொன்னா கூட ஓகேன்னு தான் சொல்லுவாரு. பட் கல்யாணங்கிறது சாதாரண விஷயமா? ஒரே பொண்ணு, கிராண்டா பண்ணணும், நிறைய பிளான் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு மாசமாவது வேணுமே.
கண்டிப்பா. உங்களுக்கு எப்போ வசதியோ அப்பவே வச்சுக்கலாம்.
ராதிகா, எல்லாருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுமா. நீங்க வாங்கோ, நீங்க உட்காருங்க.
சார் உட்காருங்க
ப்ளீஸ். ஆ
அப்புறம் சார்
போதும்.
மாவை நன்னா பிசைஞ்சு நடுவுல நெய்யை ஊத்தி வை, நான் வந்து விடுறேன்.
எங்க தாத்தா பாட்டியை பார்க்கவா?
என் பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு.
வாங்கோ வாங்கோ.
ரங்கநாயகி இன்னும் வரலையா?
ஆ, வந்துட்டே இருக்கா.
ஓ அப்படியா?
நன்னா இருக்கேளா?
ஆ, நன்னா இருக்கும். நீங்க எப்படி இருக்கேள்?
எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன இவாள தெரியறதா?
நன்னா, நம்ம சம்மந்தி அம்மாவோட தங்க தானே? வாங்கோ வாங்கோ வாங்கோ, உள்ள வாங்கோ.
இவ எப்படி இங்க?
அம்மா ஒரு நிமிஷம் வாயேன். ராஜா மாமாவோட சித்தி சித்தப்பா எப்படி வந்தா தானே யோசிக்கிறேன்.
ஆமாண்டா.
ஒரு நாள் நான் கோதை வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இவாளை வழியில பார்த்தேன். சரி அதான் பேசணுமே சொல்லிட்டு நம்ம பூஜை விஷயத்த சொல்லி ஆத்துக்கு வர சொன்னேன். உடனே கிளம்பி வந்துட்டா. இவ ஒரு மாதிரியான ஃபேமிலியா இருப்பா போல.
இருக்கட்டும்டா, அவ வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. நாம அவாளையும் அழைச்சிருக்கோம்னு தெரிஞ்சா மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏற்கனவே சம்பந்தியாத்துக்கும் நமக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அவ வந்ததை நினைச்சு மத்தவா சந்தோஷப்படுறாளோ இல்லையோ, மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷப்படுவாரோனோ. டே ஷியாம், உன் வாழ்க்கையிலே இன்னைக்கு தாண்டா உருப்படியா ஒரு காரியம் பண்ணிருக்கே.
போமா
போடா.
காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ.
இந்தாங்க பாட்டி.
சாப்பிடுங்க.
உங்களுக்கு?
இல்ல வேண்டாம்.
ராதிகா, என்னென்ன கொடு.
அப்பா கொடு.
மணி எடுத்துக்கோங்க.
Thank you.
Coffee எடுத்துக்கோங்க.
காஃபி எடுத்துக்க.
வாங்க சம்பந்தி அம்மா, வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கேள்?
ராஜா, கோதை, நான் மூணு பேரும் தான் சேர்ந்து புறப்பட்டோம். வர வழியில கோதைக்கு லேசா வயித்த வலின்னா ராஜா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்கான், இப்ப வந்துருவான்.
ஐயோ, வயித்து வலியா?
பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, எல்லா புள்ளத்தாச்சிக்கும் வர வலிதான். ஏய் வசந்தி, நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தோம்.
என்ன சம்பந்தி அம்மா, வீட்டோட சிம்பிளா பூஜை பண்றேன்னு சொல்லிவிட்டு என் தங்கைக்கெல்லாம் சொல்லி அனுப்பியிருக்கேன்.
சம்பந்தியோட தங்கையாச்சே, அழைக்காம இருக்க முடியுமா? உள்ளூர்ல இருந்துட்டு பார்க்க முடியறது இல்ல, இப்படி விசேஷத்துல பார்த்தாதான் உண்டு. அதான் பூஜைக்கு அழைச்சேன்.
ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா?
தாத்தா, மாவிளக்குல நெய் விட்டாச்சு, எல்லாம் ரெடி.
ஷாம் கூப்பிடுறான் பாருங்க.
Very good. அப்ப பூஜை ஆரம்பிச்சுடலாமா?
ஆ, ஆரம்பிச்சிடலாம். வாங்க வாங்க சார்.
எல்லாரும் வாங்க. வா லட்சுமி, பாத்து வா.
வாங்கோ, எல்லாரும் வாங்கோ.
வாங்கோ
வாங்கோ.
அம்மா பூஜை ஆரம்பிச்சிடலாமா?
தாராளம்.
வாங்க வாங்கோ.
வாங்க மாப்பிள்ள, எப்படி?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கேன்.
வாங்கோ.
ஆ.
என்ன ராதிகா அது இங்கே நின்னு இருக்கே? இப்படி வா, கண்ணன் பக்கத்துல நில்லு. ஆ மணி இங்க இருங்கோ.
தீர்க்க சுமங்கலி இருமா.
தீர்க்க சுமங்கலி பவ.
என்ன ராதிகா இது? உங்களுக்காக தான் இந்த பூஜையை நடத்துறது. அவன் பக்கத்துல நின்னு சீக்கிரமா நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கோ. போ.
எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். பிரசாத் எல்லாருக்கும் கொடுங்க.
மன்னி, ஆர்த்தி எடுத்துக்கோங்க. கண்ணா,
குங்குமம் எடுத்துக்கோடி.
பெருமாளை நல்லா சேவிச்சிருந்தியா? ம்.
கொஞ்சம் இருங்கோ, அதை வந்துடுறேன்.
எல்லாரும் இருந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. பிரசாதத்தை ராகவன் கிட்ட கொடுத்து அனுப்புங்க, நான் வாங்கிக்கிறேன். சுந்தரம் சார், ஒரு நல்ல நாளா பார்த்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வரேன். பொருத்தம் பார்த்துட்டு நிச்சயதார்த்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணலாம்.
சரி, வாங்கோ.
அப்ப நான் கிளம்புறேன். வரேங்க.
சரிங்க,
வரேன்.
நானும் வரேன் சார்.
ஆ.
ஆர்த்தி, அன்னைக்கு உங்க வீட்டில் மாட்டிக்கூடாதுன்னு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் உங்களை வர சொன்னேன். ஆனா ஒட்டுமொத்த ஃபேமிலி இப்படி ஒன்னா கிளம்பி வந்துட்டீங்க.
சரி, நான் உள்ள போறேன்.
இல்ல ஆர்த்தி,
ஐயோ, கைய விடு.
ஏய், என்ன
என்ன
ஆர்த்தி?
ஆமா, தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு சொன்னா அதான் சுத்தி காமிச்சிட்டு இருந்தேன்.
ம், போடா.
பூஜை ரொம்ப அமக்கலமா இருந்தது.
எல்லாம் பெருமாள் கிருபை.
நாங்க கிளம்புறோம் தாத்தா, நாங்க கிளம்புறோம்.
சரி,
கிளம்புறோம்ப்பா. ஆமா, அம்மா எங்க? அம்மா
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்னடி இது, பிரசாதம் வாங்கிக்காம புறப்படுற?
இல்லம்மா, மணி ஆயிடுத்து.
சரி, நீ புறப்படு, நான் ஷியாமண்ட கொடுத்து அனுப்புறேன்.
ஆமா, ஷியாம் எங்க காணோம்?
அவன் உள்ள இருக்கான்.
ஓஹோ, கிளம்புறேங்க, வரோம்.
வாங்க.
வரோம்மா.
அம்மா, காத்தால இருந்து வேலை செஞ்சு பயங்கர பசிமா. பிரசாதம் இங்க.
பெருமாள் இன்னும் மலையேறலடா, அதுக்கப்புறம் தான் பிரசாதம் தருவேன்.
அவர் எப்போ மலையேறது, நான் எப்பமா சாப்பிடுறது?
டேய், நீ பசியில ஓடி போய் பெருமாள் விளக்கு அணைச்சிட போற, பார்த்து போடா.
எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டோம் தாத்தா.
என்ன மன்னி ராதிகாலாம் எங்க?
இங்கதான் இருந்தா.
மன்னி,
என்ன பத்மஜா, இங்கதான் இருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
ராதிகா எங்க?
இங்கதானே இருந்தா. ராதிகா, ராதிகா.
அப்புறம் நாங்களும் புறப்படுறோம் பத்மஜா.
நீங்க புறப்படுங்க, ராதிகா ரெண்டு நாள் இருந்துட்டு வரட்டும்.
இருக்கட்டுமே.
நானும் கிளம்புறேன். வந்தாச்சு, பூஜை முடிஞ்சாச்சு, பின்ன நான் எதுக்கு இருக்கணும்?
அது ஏதோ மூட் அவுட்ல இருக்கா போல இருக்கு, அதான் அப்படி பேசுறா. ஏம்மா? சரி, நம்ம கிளம்பலாமா? வரேம்மா. ஆ
சரி, அப்ப நானும் கிளம்புறேன்.
என்னம்மா இது, அவாள மாதிரி நீங்களும் புறப்படுறேன். ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போங்க, உங்கள்ட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு.
வந்த வேலை முடிஞ்சிடுத்து, இன்னும் எதுக்கு இருக்கணும்?
ஏம்மா, பூஜைக்கு வந்தவ ஒரு ரெண்டு நாள் எங்களோட இருக்கக்கூடாதா? இரும்மா.
நீங்க யார் சொன்னாலும் அவ கேட்க மாட்டாடா. லக்ஷ்மி, ரெண்டு நாள் இருந்துட்டு போலாமே.
சரி
வாங்கோ.
இந்த ஃபைலை எப்பவும் போல லேட் பண்ணாம உடனே முடிச்சு கொடுங்க. Good morning sir.
Good morning Ramakrishnan.
விஷயம் தெரியுமா சார்?
சொன்னா தானே தெரியும்.
நம்ம சேல்ஸ் மேனேஜர் பிரபு இருக்கார்ல, அவரை பெங்களூர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த போஸ்டிங்க்கு உங்களை தான் போட போறதா எல்லாரும் பேசினுக்கிறாங்க.
என்னையா?
கண்டிப்பா சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தான்.
நான் நினைச்சது எதுவுமே நடக்கிறது இல்ல, நினைக்காதது இது நடக்க போதா? போங்க நீங்க.
இந்த தடவை நிச்சயமா நடக்கும் சார்.
நடக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஜிஎம் வந்துட்டாரா?
என்ன சார் நீங்க குழந்தை மாதிரி கேள்வி கேட்டுக்கின்னு? ரீட்டா சீட்ல இல்லைன்னு தெரிஞ்சுக்குவானா ஜிஎம் வந்துட்டாருன்னு.
போயா.
டிக்டேஷன் எடுக்கலாமா?
பேனா கொண்டு வரல சார்.
அதுக்கு என்ன, ஏன் பேனாவை தாரேன்.
சொல்லுங்க sir.
Dear customer, dear customer. மெதுவா பார்த்து, கை வலிக்கும்ல.
சொல்லுங்க.
எழுதுனது போதும், மீதியா அப்புறம் எழுதிக்கலாம். பூ போல உன் விரல் வலிக்கும்ல.
ரெண்டு வரி தானே சார் எழுதிருக்கேன்.
பரவாயில்லப்பா, ரெண்டு ரெண்டு வரியா குரல் மாதிரி எழுதிக்கிட்டு இருப்போம், அவசரம் இல்லை. காலையில ஓ முகத்தை பார்த்தா தான் எனக்கு ஜிலு ஜிலுன்னு புத்துணர்ச்சியே வரும். சரி, நீ போயிட்டு அப்புறம் வா.
ரீட்டா, அந்த அரவிந்த கிருஷ்ணா, கிஷோர், ரகுபதி, கருமா, அந்த மூணு தடி பசங்களையும் வர சொல்லு.
சரி சார்.
போ.
ஆமாம் சார், சொல்லுங்க.
மிஸ்டர் அரவிந்த் கிருஷ்ணா, கிஷோர், ரகுபதி, உங்க மூணு பேரையும் ஜிஎம் வர சொன்னாரு.
ஒன் செகண்ட்
தேவி தரிசனம்லாம் முடிஞ்சிச்சா?
சார். சார் நான் அப்புறம் பேசுகிறேன்.
இல்லை எம்டிஏ வந்தால் கூட உங்களை பார்த்த பிறகு தானே ஜிஎம் பார்க்க முடியும், அதான் சொன்னேன்.
Mind your own business.
சொந்த பிஸ்னஸ் பண்ண பக்கம் இருந்தால் ஏன் இப்படி டேபிள் டேபிளாக ஃபைலை தூக்கி அலையிறேன் நான்?
ராமகிருஷ்ணன், எதுக்கு வீண் வம்பு? போங்க.
Excuse me sir.
Yes, come in. Please take your seats. உங்கள் மூணு பேரையும் ஏன் வர சொல்லியிருக்கேன் தெரியுமா? நீங்கள் மூணு பேரும் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க. பிரபு இருந்த போஸ்ட்டுக்கு உங்கள் மூணு பேரில் ஒருத்தரை ப்ரொமோட் பண்ண போகிறேன். Just a minute.
Mister Neelakandan I am Ramesh from States.
Speaking. ஆ, உங்கள் காலுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் ராபர்ட் கம்பெனியில் பேசிட்டேன்.
ஆ,
உங்கள் கம்பெனி ப்ராடக்ட்ஸை இங்கே மார்க்கெட் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
Good good.
நான் ஒரு நம்பர் தரேன், மற்ற விஷயங்களை நீங்களே பேசிக்கோங்க சார்.
ஆ சரி சரி, கொஞ்சம் இருங்க ரமேஷ். ஆ ஆ எங்கே பென்? பென் ப்ளீஸ். சீக்கிரம் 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 கொடுங்க. Thank you.
It's all right.
ஆ சொல்லுங்கள் Ramesh.
Zero zero one six three six four five
ah zero zero one. ஆ கொஞ்சம் இருங்க, சொல்லுங்கள்.
three six four five eight zero three six four five eight zero
hello, மறுபடியும் சொல்லுங்கள். hello, three six மறுபடியும் சொல்லுங்கள்.
zero zero one six three six four five eight zero
Please, சரியாக கேட்கல, தெளிவாக சொல்லுங்கள்.
zero zero one six.
Hello hello Ramesh. ரம் யோ, அறிவு இருக்கா? என்ன பேனா வச்சிருக்க? ரீஃபில் இல்லாத பேனா வச்சுக்கிட்டு உன்னால முக்கியமான டீலிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சு.